இன்னும் சில பாவங்கள் இருக்கிறது, எங்கள் குணத்தோடு சம்பந்தப்பட்ட பாவங்கள். அது எப்படிப்பட்ட பாவம் என்றால், ஒரு மனிதரிடம் இருக்கக்கூடிய இந்த குணம் இருக்கிறதே, அல் ஹசத் என்ற குணம், கெட்ட குணம், துர்குணம், பொறாமை என்பது உள்ளத்துக்கு வந்துவிட்டால் இது மனிதன் அவன் உள்ளத்தோட சம்பந்தப்பட்டு வார ஒரு பாவம். இது எங்க ஒவ்வொரு மனிதருக்கும் இது ஏற்படும். ஆனால் இந்த குணத்திலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாக்கவில்லை என்றால் இதனால் பாதிக்கப்படுவது முதலாவது நாங்கள் தான். பொறாமை என்று ஒன்று வந்துவிட்டால் மேலே சொன்ன பாவங்கள் எல்லாம் மிக பயங்கரமானது, அதை போன்ற பாவங்களும் அதே தரத்தில் உள்ளவைகள் தான். அதை சுருக்கமாக நாம் புரிந்து கொள்வதற்காக சில உதாரணங்களை சொன்னேன். இப்பொழுது எங்கட குணத்தோடு சம்பந்தப்பட்டது, எங்கட நிம்மதியை பறிப்பதில் பிரதானமானது பொறாமை. அடுத்தவர்களுடைய வளர்ச்சியை கண்டு நாம் பொறாமைப்படுவது என்பது நாம் நமக்கு கொடுக்கிற தண்டனை. பாருங்க, அவர் எவ்வளவு அழகா அதை செய்கிறார், எவ்வளவு அழகா அவர் அதை வடிவமைத்திருக்கிறார், எவ்வளவு அழகா அவங்க படிக்கிறாங்க, எவ்வளவு அழகா சம்பாதிக்கிறாரு, எவ்வளவு அழகா வீடு கட்டுறாரு, எல்லாம் பார்த்து அடுத்தவங்கட வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட்டு கொண்டு இருப்பாராக இருந்தால் இந்த பொறாமைக்காரர் தான் வாழவும் மாட்டான், பிறரை வாழ விடவும் மாட்டான். தான் வாழ்றதுக்கு அவனுக்கு அந்த மனசு இடம் கொடுக்காது. ஏன்னா அடுத்தவங்களை பார்க்கறதுல அவர் busy ஆகிருவாரு, தன்னுடைய முன்னேற்றத்தில் அவர் பிஸியாக மாட்டார். தன்னை தான் இழந்து கொண்டு அடுத்தவருடைய வளர்ச்சியை பார்த்து அப்படியே தவித்து கொண்டிருப்பான். கடைசியில் அவன் மனநோயாளியாக மாற்றப்பட்டு மரணிப்பான். பொறாமை இன்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது எல்லா மக்களிடம் இந்த வைரஸ் பரவி இருக்கிறது. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். பொறாமை என்ற குணத்தை சரியாக நாம் இனம் கண்டு அதை எங்களை உள்ளத்திலே இருந்து பாதுகாக்கவில்லை என்றால் பாதுகாக்கலாம், அதுக்கு வழி இருக்கிறது. ஆனா கஷ்டம். எப்பொழுதெல்லாம் நீங்க அடுத்தவர்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு குத்துது கொடையுது என்றால் அல்லா இடத்துல இஸ்திஃபார் செஞ்சு தௌபா செஞ்சு அல்லா இடத்துல மன்றாடி, யா அல்லாஹ் என்னட்ட இருக்கிற நலவை என்னை காட்டியா அல்லாஹ், என்னட்ட இருக்கிற குறைகளை என்னை காட்டியா அல்லாஹ், நலவு கொஞ்சமாயிருந்தா அதிகம் செய்கிறேன், குறை அதிகமாயிருந்தா குறைச்சு கொள்றேன், என்ற குறையை நான் திருத்துறதுல எனக்கு என்னுடைய குறைகளை பார்ப்பதின்பால் என்ன காட்டியா அல்லாஹ், எனக்கு நீ தந்த அருள்களை பார்க்கறதுக்கு நீ அருள் செய்யா அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான், இதை தந்திருக்கிறான், இதை தந்திருக்கிறான். எப்பொழுதும் நீங்கள் தீனுடைய விஷயத்துல ஒரு ஆள் மேலே போறாரா, உங்களுக்கு மேலே போறாரா, அவரை பாருங்க, அவரை போல வரணும்னு ஆசை வைங்க. துனியாட விஷயத்துல உங்களுக்கு கீழே ஒருவர் இருக்கிறார், அதை பாருங்க, அவருக்கு துவா செய்யுங்க. பெரிய ஒரு ஆளை பார்த்தா இந்த மனிதர் எனக்கு முன்னால பிறந்திருப்பார், எவ்வளவு நன்மை செய்திருப்பார், அவரை போல நானும் நன்மை செய்யணும். நீங்க ஒரு சின்ன பிள்ளையை பார்த்தா இவன் எனக்கு பிறகு எனக்கு பின்னாடி பிறந்த பிள்ளை, இவன் கொஞ்சம் போல பாவம் செஞ்சிருப்பான், நான் எவ்வளவு பாவம் செஞ்சிருப்பேன் என்று நீங்க அப்படி பார்த்தீர்கள் என்றால் நிம்மதி அடைந்து கொள்ளலாம். பார்ப்பதிலெல்லாம் எதிர்மறையாக பார்த்தால் எப்படி நிம்மதி வரும்?
உங்களிடத்துல இருக்கிற குறைய பார்த்து பார்த்து அதுல busy ஆகுங்க. என்னிடத்துல அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துற மனப்பக்குவம் இல்லையா? யா அல்லாஹ் நன்றி செலுத்துகிறேன், யா அல்லாஹ் கொடுத்ததை நான் திருப்தி அடையாமல் இருக்கிறேனா, திருப்தி அடைகிறேன் யா அல்லாஹ் என்று நீங்க உங்களை பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு தந்த அருளை பாருங்க. அல்லாஹ்வின் பக்கம் போங்க, தௌபா செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, இபாதத்துல கவனம் செலுத்துங்க. எப்பொழுதும் அடுத்த மனிதனுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்க பொறாமை தீ அழிஞ்சு போகணும், அவன் நல்லா இருக்கக்கூடாது என்று நீங்க நினைச்சீங்கண்டா, முதலாவது நல்லா இருக்காம அழிஞ்சு போறது நீங்க தான். அது நான் தான். நான் அந்த குணத்துல இருந்தா, நீங்க அந்த குணத்துல இருந்தா, நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்று இபாதத் செய்கிற மனிதர்கள், ஒரு பாவியிடத்தில் இந்த குணம் இருந்தால் ஒரு ஒருவேளை ஏற்றுக்கொள்ளலாம், ஏன்னா அவன் பாவி. இபாதத் செய்கிறான், முன்சஃப்ல தொழுறாரு, அவரிடத்துல பக்கத்து வீட்டுக்கார்ட்ட போய் கேட்டா தெரியும் அவர் எப்படிப்பட்ட பொறாமைக்காரன். எப்ப பார்த்தாலும் அஞ்சு நேரம் தொழுவாரு, இபாதத் செய்வாரு, ஆனா எப்பயும் அவருடைய கண் பார்வை அடுத்தவருடைய வளர்ச்சியில, அடுத்தவன் எப்படா கீழே விழுவான், நாசமா போவான்னு தான் இருப்பார். என்ன பிரயோசனம் இருக்கிறது? கல்புன் சலீம் இல்லண்டா எப்படி சொர்க்கம் போகலாம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா அல்லாஹ் அந்த சலீமான உள்ளத்தாயா அல்லாஹ், பொருளாதாரமோ பிள்ளைகளோ பலனளிக்காது. இந்த உலகத்துல கோடி சம்பாதிச்சா என்ன, ஏக்கர் லட்சக்கணக்கில் எடுத்து போட்டா என்ன, ஒரு பிரயோசனம் இல்லை. சலீமான உள்ளத்தை பிற இல்லைன்றால் அடுத்தவன்ட வளர்ச்சி பொறாம. இன்று மூமீன்களிடத்துல தொழுற இடத்துல அதே பிரச்சனை. இன்னும் கொஞ்சம் மேலே போனா நல்ல மனிதர்களாக காட்சி அளிப்பாங்க பார்க்கிறதுக்கு, ஆனா உள்ளத்துல பொறாம வஞ்சகம். அவன் முன்னேறக்கூடாது, அவன் காசு பணம் பொருளாதாரத்துல முன்னேறக்கூடாது. அவன்கிட்ட பாரு, இவ்வளவு பெரிய வீடு, பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு எப்படி இருந்தான், பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன? நீங்களா கொடுத்தீங்க? அல்லாஹ் தானே கொடுத்தான். அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை கொடுக்க கூடாது என்று நீ நினைப்பதற்கு நீ யார்? நாங்க எப்பயும் அடுத்தவனுக்கு அல்லாஹ் கொடுத்ததை பார்த்து பொறாமப்படுறோம்டா, நாங்க அல்லாஹ் கொடுத்ததை கூடாது என்று நினைக்கிறோம். அப்ப எப்படி உனக்கு அருள் கிடைக்கும்? பொறாமை வந்து விட்டால் நிம்மதி பறி போய்விடும். பொறாமை வந்துவிட்டால் மனதினுடைய நிம்மதி பறிக்கப்பட்டு விடும். அடுத்தவனுடையது அல்ல, அவன் நன்றி செலுத்த செலுத்த அல்லாஹ் கொடுத்துக்கிட்டு போவான். அவன் அல்லாஹ் புறக்கணிச்சு அல்லாஹ் எடுப்பான். அவன் நன்றி செலுத்த அல்லாஹ் கொடுப்பான். ஆனா நீங்க வெந்து வெந்து இருந்தா, பொறாமப்பட்டு பட்டிருந்தா உனக்கு கிடைத்த எல்லாம் அழிந்து கொண்டே செல்லும். மூமீன்கள் அப்படி, இபாதத்தாளி அப்படி. இன்னும் ஒரு படித்தரம் மேல போய் பார்த்தால் மார்க்கம் பேசுகிறவர்கள், உபதேசம் பண்ணுகிறவர்கள், உலமாக்கள், அறிஞர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அதுக்குள்ளேயும் போட்டி போறாம பாரு, அவர் அப்படி செய்றாரு, இவர் இப்படி செய்றாரு, அவரை பத்து பேர் விரும்புறாங்க, இவரை இருபது பேர் நேசிக்கிறாங்க, எந்த காரணம் இல்லை அவரை பத்தி விமர்சனம். அவர் அப்படியாமே, இவர் இப்படியாமே, அவர் அப்படி செய்யறது இல்லையாமே, இவர் இப்படி செய்யறது இல்லையாமே. ஏன், எதற்கு? இந்த மார்க்ஸ் போடுற வேலை யார் உங்களுக்கு தந்தது? சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் டிக்கெட் கொடுப்பதற்கு நீங்கள் யார்?
அன்புக்குரிய சகோதரர்களே, எத்தனை சஹாபாக்கள் என்னிடம் நிஃபாக் இருக்கிறது, நிஃபாக் இருக்கிறது என்று அஞ்சினார்கள், பயந்தார்கள். இப்னு அபி முலைகா ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், அத்ரக்து ஸலாதீன மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முப்பது சஹாபாக்கள் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட சூரா தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தின் நூறாவது வசனத்திலே அல்லாஹ் இவர்கள் சொர்க்கவாதி என்று சொன்ன சஹாபாக்களில் முப்பது பேரை நான் பெற்றுக்கொண்டேன். இப்னு அபி முலைகா என்ற தாபியை சொல்லுகிறார், அந்த முப்பது பேரும் என்னிடம் நிஃபாக், நயவஞ்சகத்தனம் இருக்கிறது, நயவஞ்சகத்தனம் இருக்கிறது என்று அவர்கள் ஒவ்வொருவரும் தன் மீது பயந்து பயந்து வாழ்ந்தார்கள். என்னிடத்துல முனாஃபிக்தனம் இருக்குது என்று அவங்க அவங்கள பார்த்து பயந்தாங்க. யா அல்லாஹ் என்ன பாதுகாத்திரு என்று வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று இரண்டு பயான் பண்ணிவிட்டால், கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிவிட்டால், கொஞ்சம் பிரபல்யமாகிவிட்டால், கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி மக்களெல்லாம் அவர்கள் மதிக்க ஆரம்பித்தால் அடுத்தவர்களை கணக்கெடுப்பதில்லை, அடுத்தவர்களை பார்ப்பதில்லை, சிரிப்பதில்லை. நீ தாழ்ந்தவன், உயர்ந்தவன், இவர் பணக்காரன், வசதியற்றவன் என்ற பாகுபாடுகளுக்குள்ளே சென்று விடுகிறார்கள். சில பொழுது அவரை ஒற்று அவருக்கு மேலே